ஜோசியம் ஜோசியம்! தெருவில் குரல் கேட்டதும் வீட்டினுள் அமர்ந்திருந்த ரெங்கநாயகிக்கு ஒரு வினாடி கூட சும்மா இருக்க முடியவில்லை. உடலும் உள்ளமும் சேர்ந்து துடித்தது. உடனே வீட்டை விட்டு வெளியே வந்தாள். கையில் மந்திரக்கோல் மாதிரி ஒன்றை வைத்து கொண்டிருந்த ஜோசியக்காரி வாசலில் தெரிந்தாள். ஏ ஜோசியம்! அழைத்தாள். என்னம்மா? அவள் திரும்பி குரல் கொடுத்தாள். ஜோசியம் பார்க்கணும், இங்க வா. அழைத்து திண்ணையில் அமர்ந்தாள். ஜோசியக்காரியும் அவள் அழைப்பை ஏற்று வந்து அவள் எதிரில் அமர்ந்தாள். யாருக்கம்மா பார்க்கணும் என்று கேட்டாள். பேர் பவதாரணி. நட்சத்திரம் தெரியாதுங்க. ஜாதகம் இல்லை. பேர் நட்சத்திரத்துக்கு பாரு. ஜோசியக்காரி தன் கையில் உள்ள மந்திரக்கோல் மாதிரி உள்ள குச்சியை நீட்டி கையை காட்டுமா சொன்னாள். ரெங்கநாயகி மெல்ல திரும்பி உள்ளே ஜாடையாக எட்டி பார்த்துவிட்டு, எனக்கு இல்லை, இந்த வீட்டு பொண்ணுக்கு என்று ரகசியமாக சொன்னாள் ஜோசியக்காரிக்கு. இந்த அம்மாள் சம்பந்தப்பட்ட ஆளுக்கு தெரியாமல் பார்க்கிறாள். புரிந்துவிட்டது. அதற்குள், உன் ஜோசியம் சரியா இருக்குமில்ல? அதே குசுகுசுப்பில் ரெங்கநாயகி கேட்டாள். ஜோசியக்காரிக்கு திக்கென்றது. நான் சொல்றது எல்லாம் சரியா இருக்கும். நான் சொன்ன ஜோசியத்தை எந்த ஜோசியக்காரியிடமும் சொல்லி கேட்டு பாரு, நூத்துக்கு நூறு சரியா இருக்கும்னு சொல்வா என்று அடித்து சொன்னாள். ரெங்கநாயகி முகத்தில் திருப்தி வந்தது. ஜோசியக்காரி தன் கோலால் திண்ணையில் அப்படியும் இப்படியும் கோடுகள் போட்டாள். குறுக்கே கட்டங்கள் வரைந்தாள். பின்பு சில நிமிடங்கள் மனசுக்குள் வேண்டி முணுமுணுத்து கொண்டே அந்த கட்டங்களை உற்று பார்த்தாள். இன்னும் சில நிமிடங்கள் கண்களை மூடி தான் சொல்ல வேண்டியவைகள் எல்லாம் மனசுக்குள் கொண்டு வந்து திரட்டினாள். விழித்தாள். என்ன? ரெங்கநாயகி பார்த்தாள். வந்து வந்து ஏதோ சொல்ல வந்து இழுத்தாள். ரங்கநாயகிக்கு புரிந்துவிட்டது. எதையும் மறைக்காம தைரியமா சொல்லு என்று சொன்னாள். ஜோசியக்காரிக்குள் மெல்ல துணிவு வந்தது. இந்த பொண்ணுக்கு ஆயுசு கம்மி சொல்லி அவளுக்குள் இடியை இறக்கினாள். கேட்ட ரங்கநாயகிக்கு மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. நெசந்தாமா சொல்றேன், இந்த பொண்ணுக்கு சத்தியமா ஆயுள் கம்மி அடித்து சொன்னாள். அதற்கு மேல் ரங்கநாயகியால் தாங்க முடியவில்லை. என்னங்க? பதறிக்கொண்டு வீட்டினுள் சென்றாள். அங்கு தினசரி படித்துக் கொண்டிருந்த கணவனை நெருங்கி, அந்த ஜோசியக்காரி சொன்னதை கேட்டீங்களா என்றார். என்ன சொன்னார்? பவதாரணிக்கு ஆயுசு கம்மியா சொல்லும் போதே ரெங்கநாயகிக்கு தொண்டை அடைத்தது. அப்படியா சொன்னால்? கேட்ட அவருக்குள்ளும் லேசான நடுக்கம். ஆமாங்க. ரெங்கநாயகி மெல்ல விசும்பினார். அழாத, நான் கேட்கிறேன், கண்ணை தொடச்சிக்கோ. தணிகாச்சலம் வாசலுக்கு வந்தார். ரெங்கநாயகி முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டு கணவன் பின்பு வந்தார். என்னம்மா சொன்ன?
வந்ததுமே அவர் ஜோசியக்காரியிடம் கேட்டார். அம்மா, பவதாரணி என்கின்ற பொண்ணுக்கு ஜோசியம் பார்க்க சொன்னாங்க. அம்மா சொன்ன பேர் நட்சத்திரத்தை வச்சு பார்க்கும்போது பொண்ணுக்கு ஆயுசு கம்மின்னு சொன்னேன் என்று சொன்னார். நிஜமா? கலவரத்துடன் கேட்டார். ஆமா ஐயா. அவருக்கு முகம் விழுந்தது. யோசனையின் விளைவு நெற்றியில் சுருக்கங்கள் விழுந்தன. ப ப பரிகாரம் செய்தால் நிவர்த்தி ஆகுமா? தடுமாறி கேட்டார். பரிகாரம் உண்டு. காலை மாலை பக்கத்து ஊர்ல உள்ள கோவிலுக்கு விளக்கு ஏத்தினா போதும். இந்த பொண்ணே போகணும்னு அவசியம் இல்லை. அவ மேல அக்கறை உள்ளவங்க போய் விளக்கை ஏத்தி இந்த பொண்ணை காப்பாத்துன்னு மனசுல அழுத்தமா வேண்டினா போதும். மூணு மாசம் தொடர்ந்து இப்படி செய்தால் போதும். ஜாதகக்காரிக்கு ஆயுசு கெட்டியாகும். நூறு வயசு வரைக்கும் வாழ்வாள் என்று முடித்தார். தணிகாச்சலத்திற்கும் ரங்கநாயகிக்கும் இப்போதுதான் நிம்மதி மூச்சு வந்தது. முகமும் மலர்ந்தது. உன் கூலி எவ்வளவுமா? கேட்டுக்கொண்டு ரங்கநாயகி தன் முந்தானை முடிச்சு அவிழ்த்தாள். ஐம்பது இந்தா நீட்டினாள். வாங்கி கொண்ட ஜோசியக்காரி, மறக்காம நான் சொன்னதை செய்யுங்கம்மா, வர்றேன் எழுந்தாள். இதை விட வேற வேலை எங்களுக்கு முக்கியமில்லை. நாங்களே போய் விளக்கேத்தி பொண்ணுக்கு ஆயுசு கொடுக்கணும்னு மனமுருகி வேண்டிக்கிறோம் ரங்கநாயகி சொன்னார். ஆமாம், தணிகாச்சலமும் மனைவிக்கு இசை வாய்த்த தலையாட்டினார். ஜோசியக்காரி நடந்தாள். எல்லாவற்றையும் உள்ளே இருந்து ஒட்டு கேட்ட பவதாரணி கொள்ளை கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடினாள். ஜோசியம் தனக்கு முன்னால் பத்தடி நடந்து சென்றவளை அழைத்தாள். அவள் நின்றாள். ஜோசியக்காரிக்கு அருகில் சென்ற பவதாரணி, நான் சொல்லிக் கொடுத்தது போல சொன்னதுக்கு நன்றி சொல்லி அவள் கையை பிடித்தாள். ஜோசியம் ஜோசியம் அடுத்த தெருவில் குரல் கேட்டதுமே பவதாரணி உஷாராகிவிட்டாள். அடுத்து நம் வீட்டிற்குள் வருவாள். கொள்ளையை கடந்துதான் தெருவிற்கு செல்ல வேண்டும். எதிர்பார்த்து நின்றாள். அவர் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. பவதாரணி கொள்ளைக்கு வந்து அவளை வழியிலேயே மடக்கினார். இந்த வீட்டு வாசல உன்னை கூப்பிட்டு பவதாரணி நட்சத்திரம்னு ஜோசியம் பார்க்க சொன்னா இந்த பொண்ணு ஆயுசு கம்மி, பரிகாரம் விளக்கேத்தணும், வேண்டுதல் செய்யணும்னு சொல்லி என்னை காப்பாத்து. இந்தா பணம், விபரம் பின்னால சொல்றேன். நாம பேசுனது தெரியக்கூடாது, பார்த்துட்டா வம்பு. அவங்க அழைக்கலைன்னா எனக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு நிற்காத, அன்பளிப்பா வச்சுக்கோ சொல்லி கையில் நூறு ரூபாய் நோட்டை அழுத்திவிட்டு உடன் கொள்ளைக்கு வந்து வீட்டிற்குள் புகுந்து மறைந்தாள். ஒரு வினாடி திகைத்து நின்ற ஜோசியக்காரிக்கு இவளுக்கு ஏதோ சிக்கல் புரிந்தது. சென்றாள், பார்த்தாள். இப்போது நன்றியை விடு, பின்னால சொல்றேன்னு சொன்னியே சொல்லு என்று கேட்டாள் ஜோசியக்காரி. சொல்றேன், நான் இந்த வீட்டு மாட்டுப்பெண். இவங்களுக்கு பையன்னா உசுறு. எங்க காதலை ஏத்துக்கல. ஏத்துக்கிட்டாலும் எனக்கும் அவருக்கும் ஜாதகம் பார்த்து பொருத்தம் சரியா இருந்தாதான் திருமணம் முடிப்போம்னு ஒத்த காலில் நின்னாங்க. ஜாதகம் சதி பண்ணி எங்க காதலை முறிச்சா என்ன பண்றதுன்னு என் கணவர் சம்மதிக்காம நான் வாழ்ந்தாலும் செத்தாலும் இவள் தான் என் மனைவின்னு பிடிவாதம் பிடிச்சு கல்யாணத்தை முடிச்சா.
மக மேலே உள்ள பாசம் என்னை வெறுக்கவும் முடியல, ஒதுக்கவும் முடியல. என்கிட்ட அன்பு பாசம் ஆசையாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்காம முடிச்ச கல்யாணம் நல்லா போகுமா நரகமா போகுமான்னு கவலை. என் வீட்டுக்காரர் இல்லாத சமயம் பார்த்து என்கிட்ட தன் மனக்குறையை சொல்லி ஜாதகம் பார்க்கணுமா ஜாதகம் கொடுமான்னு கெஞ்சினாங்க. எனக்கு நடக்கிறது நடக்கும்னு ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை கிடையாது, ஜாதகமும் கிடையாது. காரணம், நான் அம்மா அப்பா இல்லாத அனாதை, அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்து படித்தவன். இல்லைன்னு சொன்னேன், நம்பலை. நட்சத்திரத்தை கேட்டாங்க, நான் வளர்னேன். இந்த நட்சத்திரம் கெட்ட நட்சத்திரம், குடும்பத்தில் யாருக்காவது வேட்டு வைக்கும் என்கின்ற முட்டாள்தனம் நம்பிக்கை எனக்கு தெரியாது. புள்ள வாழ்க்கைக்காக கவலைப்பட்ட பெத்தவங்க இப்போ தான் உசுருக்கு கவலைப்பட ஆரம்பிச்சாங்க. எந்த ஜோசியக்காரனையாவது பிடிச்சி யாருக்கு மரணம் தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டாங்க. இதென்ன, எப்படி அவங்க உசுருக்கு உத்தரவாதம் கொடுக்கறது, வருத்தத்தை போக்குறதுன்னு யோசிச்சேன். ஐடியா வந்துச்சு. என் உசுருக்கு அல்ப ஆயுசுன்னு சொன்னா முதல்ல தங்க உசுறு போகாதுன்னு நிம்மதி வரும்னு தோணுச்சு. பொண்டாட்டி போனா புள்ள வருத்தப்படுவான், நமக்கு தாங்காது, வருத்தப்படுவாங்களேன்னு அதுல ஓட்ட இருந்தது. எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கே, கேட்டா ஏதாவது சொல்லி அந்த வருத்தத்தையும் போக்கலாம்னு சமாதானப்பட்டேன். வீட்டு பக்கம் ஜோசியக்காரன் வந்தான். முதல்ல அவங்க காலில் விழுந்து கவுக்கணும்னு கண்கொத்தி பாம்பா காத்திருந்தேன். நீ வந்த. ஜோசியம் ஜாதகம் எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்தாதான் நிம்மதி, பாதகமாக இருந்தா அவதின்னு ரொம்ப பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நமக்கு நடக்கிறது நடக்கும், நடக்கிறதை யாரும் தடுக்க முடியாதுன்னு துணிஞ்சு நடந்தா துக்கமே இல்லை என்கிறதை எல்லோரும் புரிஞ்சு நடந்தா நல்லது. முடித்தா. சரிதான், ஆனா எங்க பொழப்பு போயிடுமேம்மா என்றபடி ஜோசியக்காரி நடந்தாள் என்றாள் என்றான்.